வார்த்தை உண்டாகிற இடத்துல ஒரு தேவ பிள்ளை காத்திருக்க வேண்டும். அது வனாந்தரமா இருந்தாலும் நீங்க வனாந்தரம் என்று பார்க்காதீங்க, வார்த்தை என்று பாருங்கள். ஹல்லேலூயா. வார்த்தையை வைத்து பார்க்கிறவனுக்கு வனாந்தரம் கண்ணுக்கு தெரியாது. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் யோவானுக்கு பத்மு தீவிலே அநேக காரியங்களை வெளிப்படுத்த சித்தம் வைத்தார். இந்த பத்மு தீவில அவனா வரமாட்டான், அவனை கொண்டு வந்து விடுவதற்காக ஒரு டொமிஷியனை அவனுக்கு எதிராய் செயல்பட வைத்தார். பத்மு தீ, அதனாலதான் அவருடைய வசனத்தின் நிமித்தம் நான் இந்த பத்மு தீவுல இருந்தேன் என்று யோவான் சொல்லுகிறான். வார்த்தை உண்டாகிற இடத்துல கர்த்தர் அவனை கொண்டு வந்து போடுகிறார். ஆமென். ஏன் ஆண்டவரே இந்த பத்மு தீவு, ஏன் ஆண்டவரே இந்த சோதனை, ஏன் ஆண்டவரே என்னை இங்க வச்சிருக்கிறீங்க, என்னை ஏன் ஆண்டவரே இன்னும் இந்த சூழ்நிலையில வைத்திருக்கிறீங்க? நீங்க நல்லா கவனித்து பாருங்க, இந்த சூழ்நிலையில் அல்லவா உங்களுக்கான வார்த்தை வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆமென் சொல்றவங்க மட்டும் நல்ல கரங்களை தட்டி எத்தனை பேர் எத்தனை பேர் இந்த காலை வேளையில சொல்லுவீங்க, என்ன கர்த்தர் சரியாதான் வச்சிருக்கிறார்? கைகளை அசைத்து ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். வார்த்தை உண்டாகிற இடத்துல தான் கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார். இதுவரை வெளிப்படாத வார்த்தைகள் எல்லாம் இப்பொழுது வெளிப்படுகிறது. ஆமென். இதுவரை கூடாரத்தில் இருக்கும்போது வெளிப்படாதது வனாந்திரத்தில் இருக்கும்போது வெளிப்படுகிறது. அரண்மனையில் இருக்கும்போது வெளிப்படாதது அக்கினி சூளையில் இருக்கும்போது வெளிப்படுகிறது. ஆமென், ஆமென், ஆமென். அமர்ந்த தண்ணீரண்டையில் இருக்கும்போது வெளிப்படாதது மரண இருளில் நடக்கும்போது வெளிப்படுகிறது. வார்த்தை உண்டாகும் இடத்தில் தான் காத்திருக்க வேண்டும். வார்த்தை உண்டாகும் இடத்தில் காத்திருக்க வேண்டும். அதுதான் கர்த்தர் நடத்துகிறார், கர்த்தர் கொண்டு போகிறார், கர்த்தர் கொண்டு போகிறார்.